பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ், அம்மா பாத். இந்த ஆஷூரா நோன்பை பொறுத்தவரையில், முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பை பொறுத்தவரையில் அதற்கு 3 படித்தரங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, முதலாவது 10ஆம் நாள் மாத்திரம் நோன்பு வைப்பது. அந்த நாளுக்குத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அது ஒரு வருடத்தின் பாவங்களை போக்கிவிடும் என்று சொன்னார்கள். அப்போ 10ஆம் நாள் மாத்திரம் நோன்பு வைப்பது. இரண்டாவது படித்தரம், 9ஆம் நாளும் 10ஆம் நாளும் சேர்த்து நோன்பு வைப்பது. ஏன் நபி அவர்கள் சொன்னார்கள், ல இன் பகீது இலா காபில் ல அசூமன்ன தாசி, அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் 9ஆம் நாளும் நோன்பு வைப்பேன் என்ற அடிப்படையில் 9ம் 10ம் பிடிப்பது. இது இரண்டாவது படித்தரம். மூன்றாவது படித்தரம், 10ஆம் நாள் 9, 10, 11 இப்படி 3 நாட்கள் நோன்பு வைப்பது. அந்த செய்தியை பொறுத்தவரையில் அந்த ஆஷூரா தினத்துக்கு ஒரு நாள் முன்பு அல்லது ஒரு நாள் பிந்தி 9, 10, 11 என்று வரக்கூடிய ஹதீஸ் பலவீனம். அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட ஒரு மாதத்தில் 3 நோன்பு வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 9, 10, 11 என்ன செய்யலாம், ஒருவர் வைக்கலாம். அப்படி வைத்தாலும் அந்த யகூதிகளுக்கு மாற்றம் செய்ததாக அது அமையும். 9, 10, 11. நாம் ஆசூராவுக்கு முந்தி ஒரு நாள் பிந்தி ஒரு நாள் நோன்பு நோக்க வேண்டும் என்று வரக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக வைக்கவில்லை. காரணம், அது பலவீனமான ஹதீஸ். ஆனால் ஒரு மாதத்தில் 3 நாள் நோன்பு நோற்பது என்ற அந்த ஹதீஸை வைத்து அவர் விரும்பினால் 9, 10, 11 பிடித்தால் அந்த 3 நோன்பு நோற்ற அந்த பட்டியலில் அவர் பதிவு செய்யப்படுவார். எனவே 3 நாட்கள் நோன்பு வைப்பது அதிகமான பயன்களை பெற்றுத்தரக்கூடியது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முதலாவது விஷயம், அப்படி 3 நாள் நோன்பு வைத்தால் ஒரு மாதத்தில் ஒரு மாதம் நோன்பு பிடித்த நன்மை. ஏன்? நன்மைகள் என்பது 1க்கு 10, அந்த அடிப்படையில் 3 நோன்பு பிடித்தால் 30 கிடைக்கும். ஒரு மாதம் நோன்பு பிடித்த நன்மை. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்கள் நோன்பு வைப்பார்கள். இரண்டாவது பிரயோசனம், பயன் என்னவென்று சொன்னால், ரமலான் மாதத்துக்கு பின்னால் மிக சிறந்த மாதம், நோன்பு பிடிப்பதற்குரிய சிறந்த மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரமுடைய மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு மாதத்தில் 3 நோன்பு வைப்பது.
மூன்றாவது விடயம் என்னவென்று சொன்னால், யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதன் மூலமாக அந்த 3 நாள் நோன்பு பிடிப்பு என்பது யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதும் அதில் ஏற்படுகிறது. எனவே அந்த பயனும் இருக்கிறது. நான்காவது விடயம் என்னவென்று சொன்னால், அந்த நோன்பை நோற்பதன் மூலமாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுகின்றோம். காரணம், அவர்களும் பிடித்து மக்களுக்கும் பிடிக்கும்படி கட்டளையிட்டார்கள். அதே போன்று ஐந்தாவது பயன் என்னவென்று சொன்னால், அந்த நோன்பு நோற்பதன் மூலமாக ஒரு வருடத்துக்குரிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அங்கு பாவங்கள் என்று சொல்லப்படுவது சிறிய பாவங்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று ஆறாவதாக, நோன்பு என்ற அடிப்படையில் அது ஃபர்லான நோன்பாக இருந்தாலும் சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும் அந்த நோன்புக்குரிய கூலி வரையறையற்றது. எவ்வளவு என்பதை அல்லாஹ் தீர்மானிப்பான். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வஸ்ஸௌமிலி வ அன அஜிஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு கூலியை வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் அது சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும் ஃபர்லான நோன்பாக இருந்தாலும் அதுக்குரிய கூலியை தீர்மானிப்பது அல்லாஹ் என்ற அடிப்படையில் இந்த மாதத்தில் நாம் இவ்வாறான நோன்புகளை நோற்று பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக. வஸ்ஸலாம்.